தொடர்ந்து தொடர்ந்து இந்தியாவில் பாலியல் வன் வன்கொடுமைகள், டாக்டர்கள் மரணம், சிறு பிள்ளைகளுடைய பாலியல் பலாத்காரங்கள் போன்ற இது வந்து தொடர்ந்து நடந்து நடந்து கொண்டே இருக்குது.
ஏற்கனவே இது குறித்து விரிவான இரண்டு மூன்று அறிக்கைகளை நான் வெளியிட்டிருக்கிறேன். இதை தடுத்து நிறுத்துவதற்கு பொதுவான மத்திய அரசினுடைய சட்டம் உறுதியாக அனைத்து மாநிலங்களுக்கும் தேவை என்பதை தெரிவித்துக்
நேற்று கூட ஒரு dsp
சார்,
sir, விஜயோட கோட் திரைப்படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு.
வந்து கைது பண்ணியிருக்காங்க சார். அதை பற்றி நேற்று ஒரு dsp வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாக்க போனவங்களை வந்து கை வச்சிருக்காங்க சார்.
கொள்கிறேன்.
இந்த மாதிரி காவல்துறை மீதும் அவங்க மேலே வந்து
கை கை வச்சிருக்காங்க.
அவங்க தலையை பிடிச்சி இழுத்து
கை
தலையை பிடிச்சி இழுத்து அந்த மாதிரியான நடவடிக்கை.
பிரச்சனை arupukottai.
அது ஏற்கனவே இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன்.
விஜய் அரசியல் அரசியலுக்கு வர்றதை பற்றி மாநாடு நடத்துறாப்புல, அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
சார், தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து கந்துவட்டி கொடுமை அதிகரிச்சு, கந்துவட்டி கொடுமை தொடர்ந்து அதிகரித்து தற்கொலைக்கு அதிகமாக, அதுக்கு என்ன?
யாருங்க? உண்மையிலேயே கந்துவட்டி கொடுமையை மக்கள் இயக்கமாக அதை துடைத்து எறிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ
சார், புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி வந்து குறைவாக இருக்குதுன்ற ஒரு கருத்து நிலவுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாகவே மத்திய அரசினுடைய நிதி குறைவாக இருக்கிறது என்பதனை அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அங்கே போதுமான நிதி போதுமான திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் இப்போ மேற்கு வங்கத்தில் வந்து பாலியல் ரீதியான சட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை வரையும் கூட கொடுக்கலான்ட்டு கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு, முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மத்திய அரசினுடைய கடுமையான சட்டம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசுக்கு அந்த மாதிரி சட்டங்கள்.
சார், திமுகவுடைய இந்த நடந்து முடிந்த இந்த ஆட்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? எப்படி சார்?
எதுவுமே நடக்கலையே, அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றலையே, அதான் நடந்தது.
இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்ட்டு பூரா இதையும் ஏற்றிட்டாங்க.
ஏதாவது பேருக்கு சொல் ஒன்று ரெண்டு கொடுக்குறாங்க, அதுவும் ஒழுங்காக கொடுக்க முடியல. கடுமையான பிரச்சனைகள் இருக்குது இங்கே. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. போதைப் பொருள்கள் பள்ளி கல்லூரிகளில் தாராளமாக அனைத்து மாணவர்களும் கையிலே கிடைக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய திமுக ஆட்சியினுடைய அவல நிலை.